அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.03.2024 திங்கட்கிழமை காலை 10:38 வரை உத்தரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை ஒரு சிக்கலில் மாட்ட வைக்க காலை 11 மணி வரை கிரகங்கள் கடுமையாக வேலை செய்யும். அதற்கு பின் வேலை செய்யாது. எனவே 11 மணி வரை கவனமாக இருங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு. எடுத்த செயலில் வெற்றி உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை 11 மணி வரை சற்று கஷ்டம் உண்டு. எதையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லை. ஒழுங்காக செய்யப்பட்டதும் சபை ஏறவில்லை. இந்த நிலை 11 மணி வரை இருக்கும். 11 மணிக்கு பிறகு புகழ் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டுக்கு உரிய ஒரு செயலை நீங்கள் செய்து பாராட்டு பெறும் நாளாக காட்டுகிறது. இது 11 மணிக்குள் நடக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு லட்சிய பயணத்தை இன்று காலையில் வெற்றிகரமாக தொடங்குகின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு லட்சிய பயணத்தை தொடங்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை சாதகமான பதில் வராது. 11 மணிக்கு பிறகு சாதகமான பதில் மட்டுமே வரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய துணிச்சலான முடிவு வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றி 11 மணி வரைக்கும் தான் நடக்கும். அதற்குள் முடிந்தால் நடத்துங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் முறை முயற்சி வெற்றி இல்லை. இரண்டாம் முறை முயற்சி அதிலும் வெற்றி இல்லை. மூன்றாம் முறை முயற்சி 11 மணிக்கு பிறகு வந்துவிட்டது, வெற்றி. 11 மணி வரை முயற்சி தோல்வி, அதற்கு பின் வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சின் மூலம் சில நன்மைகள் வரும். அதே பேச்சின் மூலம் சில கஷ்டங்களும் வரும். காலையில் பேச்சின் மூலம் நன்மை, மாலையில் பேச்சின் மூலம் தீமை என்று காட்டுகிறது. சற்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை பணத்தட்டுப்பாடு உண்டு. 11 மணிக்கு பிறகு பண வரவுகள் ஏராளம். 11 மணிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி நடவடிக்கை வெற்றியை கொடுக்கும். காலை 11 மணி வரை மட்டும். 11 மணிக்கு பிறகு அந்த முயற்சி வெற்றி கொடுப்பதற்கு வழி இல்லை. ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தால் காலையிலேயே செய்து முடித்து விடுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுமையாக நீங்கள் எதை செய்தாலும் அதில் உங்களுக்கே பூரண திருப்தி இருக்காது. மற்றும் புறக்கணிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மதியத்திற்கு பிறகு வாங்குங்கள். கிமு கிபி என்று சொன்னது போல மதியத்திற்கு முன் உங்களது செலவு வீண் செலவாகும். மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்யும் செலவு உங்களுக்கு நன்மையை செய்யும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய நாள் முழுமையாக நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு செலவுக்கும் அதிகப்படியான வருவாய் திருப்பி கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் மெதுவாக பயணம், மெதுவாக முன்னேற்றம். ஒரு 11 மணிக்கு பிறகு அதிர்ஷ்டம் வேகம் எடுக்கிறது. 11 மணிக்கு பிறகுதான் உண்மையான அதிர்ஷ்டம் தொடங்குகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு, ஊதியமும் உண்டு. உழைப்பை விட ஊதியம் அதிக மதிப்பெண்ணை பெறுகிறது. நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. 11 மணி வரை இந்த நிலை. 11 மணிக்கு பிறகு நீங்கள் செய்யும் ஒரு சில செயல்களால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு, கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உங்களுக்கு மிக அருகிலேயே நீங்கள் செய்த ஒரு சிறு பிழை உங்களால் பார்க்கப்படாமலேயே உங்களை தொற்றிக்கொண்டே வந்து முடிவில் ஒரு நஷ்டத்தை காட்டும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 11 மணி வரை வெற்றி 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 என்றே வரும். குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஆற்றுகின்ற பணியில் வெற்றி வெற்றி என்றே வரும். 11 மணிக்கு பிறகு தோல்வி கணக்கு தொடங்கும். இதில் கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக நடக்காது. 11 மணி வரைக்கும் சில தோல்விகள் கூட வரலாம். மனதிலே ஒரு பீதி கூட ஏற்படலாம். ஆனால் 11 மணிக்கு பிறகு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நாள் முழுமையாக நல்லது நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் பாராட்டி பரிசு, மாலையில் கொடுத்தது தவறு என்று திரும்ப பெற்றுக்கொள்ளுதல், இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்ச நேரத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வீண் பீதி உங்களுக்கு ஏற்படும். கிடைக்குமா கிடைக்காதா, கொடுப்பார்களா இல்லையா என்ற ஒரு பீதி ஏற்படும். குறிப்பாக 11 மணிக்கு மேல் நீங்கள் அழைக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு நன்மை அவர்களால் செய்யப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமை காத்தால் நல்லது. தானத்தில் சிறந்தது நிதானம் என்றெல்லாம் பழமொழி உண்டு. காலை முதல் கொஞ்சம் கஷ்டம், தோல்வி பயம் இவையெல்லாம் ஏற்படும். பொறுமையாக தொடர்ந்து பணியாற்றினால் 11 மணிக்கு பிறகு நல்லது லாபம் கிடைக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப சுவை, அடுத்து கசப்பு என்று காட்டுகிறது. ஆரம்பத்தில் நம்பிக்கையை ஊட்டுகின்ற வகையில் சில செயல்கள் நடந்து நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். ஆரம்ப வெற்றியும் லாபமும் கிடைக்கும். ஆனால் 11 மணிக்கு பிறகு லாபம் கிடைப்பதாக காட்டவில்லை. எனவே முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் கசந்த ஒரு உறவு, சண்டையாக மாறிய ஒரு உறவு மதியத்திற்கு பிறகு தேனாய் இனிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் உறுதி கூறிய ஒருவர், வேண்டியவர், நண்பர் அல்லது உறவுக்காரர், காலையில் அவர் கொடுத்தார் ஒரு வாக்குறுதி, நம்பிக்கை ஊட்டினார். மதியத்திற்கு பிறகு கை விரித்து விட்டார். எனவே யாரையும் நம்பாமல் உங்களை மட்டுமே நம்ப வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.